DG film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் SP Sakthivel இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் 27 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
நடிகரும் தேசிய முற்போக்கு திராவிடக் கழக கட்சியின் தலைவருமான vijayakanthஇன் முதலாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதற்காக அவருடைய நினைவிடம் உள்ள கோயம்பேடு பகுதியில் உள்ள தேமுதிக கட்சி அலுவலகம் நோக்கி அதிகாலை முதலே ரசிகர்கள், பொதுமக்கள் மற்றும் பிரபலங்கள் படையெடுத்து வருகின்றனர். முன்னதாக vijayakanth நினைவிடம் நோக்கி தேமுதிக கட்சி சார்பில் அமைதி பேரணி நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் காவல்துறை அதற்கான அனுமதியை மறுத்திருந்தது. போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படும் என்பதன் காரணமாக காவல்துறை அனுமதி மறுத்ததாக கூறப்படுகிறது. நினைவு நாளை ஒட்டி மரியாதை செலுத்த அதிகாலை முதலில் இருந்து மக்கள் குவிந்து வரும் நிலையில் கோயம்பேடு ஸ்தம்பித்துள்ளது. தேமுதிகவின் துணை பொதுச் செயலாளர் பார்த்தசாரதி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில், மாவட்ட செயலாளர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நினைவு நாளை குருபூஜையாக கொண்டாட வேண்டும் என்று அனைவரும் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் இன்று குருபூஜை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதற்கு முறையாக தேர்தல் ஆணையத்தில் இருந்து பேரணியாக வருவதற்கு நாங்கள் அனுமதி கேட்டிருந்தோம். நாங்கள் கடிதம் கொடுத்தது டிசம்பர் 5ஆம் தேதி. ஆனால் எங்களுக்கு மறுப்பு செய்தி கொடுத்தது நேற்று மாலை 4 மணிக்கு. நாங்கள் கொடுத்த கடிதத்திற்கு பிறகு 5 நாட்கள் 6 நாட்களில் பதில் கொடுத்திருந்தால் நாங்கள் நீதிமன்றத்தை அணுகி இந்த பேரணிக்கு அனுமதி பெற்றிருப்போம். வேண்டுமென்றே திட்டமிட்டு காவல்துறை நேற்று எங்களிடத்தில் அனுமதி மறுப்பு என்று செய்தி கொடுத்திருக்கிறார்கள். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. தமிழக அரசியல் வரலாற்றில் மறைந்த அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா அவர்களுக்கெல்லாம் நினைவு நாள் வந்தாலும் பிறந்த நாள் வந்தாலும் மெரினா பீச்சில் பேரணியாக நடப்பார்கள். இப்பொழுது எங்களுடைய பேரணியும் 500-இலிருந்து 800 மீட்டர் தான். இதற்கு அனுமதி கொடுத்திருக்கலாம். அரசியல் காழ்ப்புணர்ச்சியா அல்லது காவல்துறையின் காழ்ப்புணர்ச்சியா என தெரியாது. ஒரு நல்ல மனிதர், நாட்டுக்காக வாழ்ந்த மனிதர், எத்தனையோ குடும்பங்களை வாழ வைத்த மனிதர், எத்தனையோ தான தர்மங்களை செய்த மனிதர், தமிழ்நாடு மட்டுமல்ல இலங்கையிலும் பாதிக்கப்பட்டாலும், குஜராத்தில் பாதிக்கப்பட்டாலும், ஆந்திராவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாலும், இராணுவ வீரர் காயமடைந்தாலும் முதலில் நிதியை கொடுத்த தலைவர் எங்கள் தலைவர் vijayakanth. அப்படிப்பட்ட நல்ல மனிதருக்கு இன்று காவல்துறை பேரணி நடத்த அனுமதி மறுத்திருக்கிறது. இன்னும் 1 மணி நேரம் இருக்கிறது. இந்த செய்தியை பார்த்து முதல்வர், மாநகர ஆணையருக்கு இருக்கின்ற டிசிக்கும் உத்தரவை போட்டு பேரணியை அனுமதிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என அவர் பேசியிருந்தார். இந்த நிலையில் தடையை மீறி தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth, LK Sudhish ஆகியோரது தலைமையில் பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் vijayakanthஇன் பாடல்கள் ஒலிக்கவிட்டபடி தொண்டர்களும் கட்சி நிர்வாகிகளும் ஆரவாரமாக பேரணியில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து அமைச்சர் சேகர்பாபு vijayakanth நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசுகையில், அவர்கள் நினைத்தபடி பேரணி நடந்திருப்பதை நீங்கள் அனைவரும் பார்த்துள்ளீர்கள். முதலமைச்சர் குருபூஜையின் மீதும் vijayakanth மீதும் கொண்டிருக்கிற பற்றின் காரணமாக அரசவையில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருவரையே நேரடியாக அனுப்பி அவர் குருபூஜையில் நான் பங்கேற்றிருக்கிறேன். ஆகவே இதை ஊதி பெரிதாக்க வேண்டாம் என தெரிவித்துள்ளார்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.